வணக்கம் Kadal Kadhalan. கடலுக்கு மீன் பிடிக்க போன மீன்பிடி படகு பழுதடைஞ்சிச்சு. இப்போது தலா தூக்கிட்டு கரைக்கு வந்துட்டுருக்காங்க. அலை அதிகமான இந்த நேரத்தில் மீன்பிடி படகு அலையில் சிக்காமல் பாதுகாப்பாக கரைக்கு வரணும். கடலில் மீனவர்கள் காற்று மழையை சந்திக்கிறது ஒரு சவாலான விஷயமா இருந்தாலும், கரையிலேருந்து கடலுக்கு போகும்போது இந்த அலையை கடந்து போகும்போதும் சரி, அலையை கடந்து வரும்போதும் அது ரொம்ப பெரிய சவாலான ஒரு விஷயமா இருக்கும். இன்ஜின் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா மீனவர்களுக்கு எவ்வளோ பெரிய சவாலான விஷயமா இருக்குன்னு பார்க்குறோம். இப்போது கடல் அலை அதிகமாக இருக்கிற நேரத்தில் இன்ஜின் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா போட்டில் இருக்கிற ஒவ்வொரு மீனவருடைய மனசும் எப்படி இருக்கும் தெரியுமா? பாதுகாப்பாக எப்படியாவது அலையை கடந்து கரைக்கு போயிடணுன்ட்டு ரொம்ப மனசு அவ்வளோ வேதனைப்படும். முழு முயற்சியில் ஈடுபடுவாங்க. கடைசி வரைக்கும் தலா தூக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. பாதுகாப்பாக கரைக்கு வந்துட்டாங்க.
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.